Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஃப்ளப்பியான உளுந்த வடை எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் உளுந்தம் பருப்பை ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கிரைண்டரில் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறலாம். அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா தொப்பு தொப்புன்னு கீழே விழுகணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் உளுந்த வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தண்ணியை தொட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியை ஆட்டிட்டிங்கன்னா உளுந்த வடையில் வந்து எண்ணெய் பிடிக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கலர் வந்து நல்லா மாறி வந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. திருப்பி திருப்பி போட்டு இப்போ எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான உளுந்த வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.